வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neela Vana Payanam channel வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மாசி மக தேர் தாங்க. அதாவது கரூர் மாவட்டம் வெஞ்சமாங்கூடலூரில் அமைந்திருக்கிற கல்யாண விகிருதீஸ்வரர் சிவன் கோயிலில் வந்து மாசி மக தேரோட்டம் நடந்ததுங்க. அந்த தேர் திருவிழா எப்படி நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த கோயில் வந்து குடகநாற்று கரையோரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலில் இருக்க அம்பாள் பேர் பன்னீர் மொழியமைங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு கோயிலுங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்க ஏழு முக்கியமான கோயிலில் இதுவும் ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலில் வந்து மாசி மக தேரோட்டம் எப்பவுமே சிறப்பாக நடக்குங்க. இந்த கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்க. இந்த கோயிலில் இருக்க இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாமி கும்பிடும்போது படிக்கட்டில் கீழே இறங்கி போய் கும்பிட்டு மறுபடியும் வரும்போது மேலே ஏறி வர்ற மாதிரி நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலோட தேர் திருவிழாவை இப்போ பார்க்கலாமாங்க. வழி நெடுக பார்த்தீங்கன்னா கடையாக நிறைய போட்டிருக்கிறாங்க. நமக்கு விருப்பம் போல் பார்த்துட்டு போகலாம். விண்டோ ஷாப்பிங்னு நம்ம சொல்லுவோம்லங்க, அந்த விண்டோ ஷாப்பிங் இங்கே சூப்பராக பார்க்கலாங்க.
தேர் ஆறு மணிக்கு கிளம்புன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் கீழே சாமிக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. இனி தேர் கிளம்புற வரைக்கும் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கடைகளை பார்க்குறது தாங்க வேலை. அதாவது வந்து சும்மா இருக்கிறது இல்லைங்க, எதையோ ஒன்று பார்த்துட்டு இருந்தால் தாங்க பொழுது போகும். அதனால நம்ம வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. வழி நெடுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்த கடைகள்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி பலூனு, பொம்மை, இந்த தலைக்கு குத்துற கிளிப்பில் இருந்து பாசி, அதனால விதவிதமாக எல்லாம் இருந்ததுங்க. நல்ல வேளை நாங்கள் எந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போகலை. இருந்தாலும் அவங்களுக்கு வளையல் பாசி வாங்கி கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு தடவை வர்றோம், பார்க்குறோம், அது குழந்தைங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும்ல. நம்மளே கை நிறைய வளையல் போட்டுக்கும் போது குழந்தைங்களும் கேட்பாங்கல்ல, அதனால அவங்களுக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகலாம். இப்போ வந்து சாயங்காலம் ஆகும்போது இனிமே தாங்க ஒவ்வொருத்தராக வர தொடங்குறாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நேரம் ஆக ஆக வந்து அப்புறம் கூட்டம் ஆரம்பிச்சிச்சுங்க. நைட்டு ஃபுல்லாகவே வந்து நல்ல கூட்டமாக இருக்குங்க. நாடகமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் நாங்கள் கூட்டம் அதிகம் வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டேங்க. போய் ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே போனாங்க. அதாவது ஃப்ரீயாக இருக்கும்போதே போய் தேரில் வந்து சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அம்மா அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. நான் மட்டும் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே வந்தாங்க. வந்து தேர், அதாவது கோயிலுக்கு நேர் எதிர்த்தாப்புலேயே தேருங்க. அந்த தேர் வந்து காலையிலேயே திருக்கல்யாணம் முடிஞ்சு தேரை கொஞ்சம் நவுத்தி வச்சுருவாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து தேர் வந்து கோயிலை சுற்றி வருங்க. எல்லாமே தயாராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மூணு தேர் இருக்கும். அந்த முன்னா இப்போ பின்னாடி காமிச்ச தேர் வந்து நாளைக்கு கிளம்புறதுங்க, அடுத்த நாள். இந்த ரெண்டு தேர், குட்டி தேரும் பெரிய தேர் மட்டும் இன்றைக்கி கிளம்புறதுங்க.
அதாவது உற்சவரெல்லாம் வந்து எடுத்து வச்சு கோயில் தேர் வந்து ரொம்ப தயார் நிலையில் இருக்குது. இது குட்டி தேருங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் இழுத்துட்டு போவாங்க, கடகடன்னு ஒடியாந்துரும் இந்த தேர். இந்த தேர் முன்னே போக போக அந்த தேரை பின்னாடி இழுத்துட்டு வருவாங்க, அது கொஞ்சம் மெதுவாக வரும். இது வந்து ரொம்ப கடகடன்னு பிள்ளைங்க இழுத்துட்டு போகிறத பார்த்தீங்கன்னாலே ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த தேர் இப்போ தேரில் நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேங்க. திருப்பி வந்து அம்மா இருக்கிற இடத்துக்கே போகலாம் கோயிலுக்கு முன்னாடின்னு. கரும்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாசியில் கரும்பு வருதுங்க. பார்த்தாலே பச்சை பசியேர்னு வந்து கரும்பு வச்சுருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கடையை முதல்ல அந்த சைடு பார்த்துட்டு வந்தோமா, இப்போ இந்த சைடு கடையெல்லாம் பார்ப்பாங்க. நான் எப்போவுமே இந்த வளையல் கடையை பார்த்து வச்சுருவேங்க. போகும்போதே அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவேன், நான் போகும்போது போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. எப்போவுமே வருஷ வருஷம் போடுற வளையற்காரர் தாங்க. அதனால் இந்த வாட்டி இவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு நான் அப்புறமா வந்து வளையல் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தரை கடைகள், பலூன் பொம்மை அந்த மாதிரி இருக்கிற கடைகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போவோம், எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாங்காட்டியும் பரவாயில்லைங்க, பார்த்துட்டு வந்தாலே அது ஒரு திருப்தி தாங்க. குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி விதவிதமாக தொப்பி வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக கலர் கலரான கண்ணாடி பொட்டு இந்த மாதிரி. ஆனால் லேடிஸ் வந்து அந்த இடத்த தாண்டவே மாட்டாங்க. அதை விட முக்கியமான இது என்ன பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான் ஜாடி, உப்பு ஜாடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாடி ஐட்டம்ஸுங்க. ஒரே ஒரு கடை போட்டிருந்தாங்க. அந்த கடையும் பார்த்துட்டு அப்படியே விலையை விசாரிச்சுக்கிட்டு அப்படியே போனால் நம்ம முக்கியமான கடை என்னன்னா கோயிலுக்கு நேரு எத்தாப்புலேயே வந்து பொறிக்கடை போட்டிருந்தாங்க. அம்மாவோட ஃபேவரட் கடையெல்லாம் இருக்குதுங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அம்மாவே கூட்டிக்கிட்டு வந்து நேராக வளையல் கடைக்கு வந்துட்டேங்க. வளையல் கடைக்கு வந்துட்டு எப்பவும் போடுற வளையல் கடைக்காரருங்க. அதனால் போட்டுட்டு எப்படி இது பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அதனால் வளையல் அந்த கண்ணாடி பாக்ஸில் எல்லாம் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கண்ணாடி வளையல்லாம் அந்த பாக்ஸில் அடுக்கி வச்சதே ரொம்ப சூப்பருங்க. இப்போ தேர்கிட்ட வந்தாச்சு. முக்கியமான நபர்கள்லாம் வந்தோடனே தேரை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டைமும் ஆயிடுச்சுங்க, ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் வந்து வந்து தேரை வந்து இப்போ வடம் பிடிக்க போகிறாங்க. தீபார்த்தனை காட்டி இப்போ தேரை வடம் பிடிக்கிறதுக்கு தேர் தயாராகிருச்சுங்க. எல்லா மக்களும் ரெடியாக இருக்காங்க. எனக்கு முன்னாடி ஒரு குழந்தையும் அம்மாவும் இருந்தாங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப இதாக இருந்ததுங்க. ஆசை ஆசையாக அந்த குழந்தை அவங்க அம்மாவை எப்படி கொஞ்சுதுன்னு பார்த்தீங்களா, ரொம்பவே சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் பார்க்கறக்கே ஆசை ஆசையாக இருந்தது. அதனால் அந்த குழந்தையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு தேரையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி தேர், நான் முன்னாடி போனோம்னா தேர் வந்து பின்னாடி வருங்க, அந்த சின்ன தேரையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தேரில் சாமி கும்பிட்டுங்கன்னா அம்மாவும் அத்தையும் முன்னாடி போயிட்டாங்க. அதனால் நான் அப்படியே மெதுவாக வந்து போக ஆரம்பிச்சிட்டேங்க. குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த தேர் பார்க்கறதுக்கு ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் இதுதாங்க ஒரு முக்கியமான தேர் திருவிழா. அதனால எந்த ஊரில் இருந்தாலும் தேர் பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்துடுவாங்க. நான் தவறாமல் வருஷ வருஷம் இந்த தேர் பார்க்க போயிடுவேன். இப்போ தேர் வந்து புறப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. தேரில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த மேலதாளத்தோடு வந்து எல்லாம் சாமி வந்து புறப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. போலீஸ் பாதுகாப்போட ரொம்ப இந்த தேர் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் போகணுங்க. பெரிய தேர் அல்லவா, அதனால கடகடன்னு இதை இழுக்க முடியாது. பின்னாடி டிராக்டர் சப்போர்ட்டோட இந்த தேர் வந்து முன்னாடி போயிட்டுருக்குதுங்க.
நேரம் ஆக ஆக மக்கள் கூட்டம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாரும் வந்து தேரை வடம் பிடிக்கிறதுல கொஞ்சம் நேரமாவது அந்த கயிறை பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே விருப்பமாக இருப்பாங்க. அதனால கயிறை தொட்டுட்டாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே தேர் நின்று தாங்க போகும். ஒரேடியாக தேர் போகாது. அப்புறம் நிற்கிற இடத்துலலாம் எல்லாம் போய் கொஞ்சம் நேரம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அதனால இந்த தேர் என்ன கொஞ்சம் மெதுவாக தாங்க வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சின்ன தேர்கிட்ட வந்துட்டாங்க. சின்ன தேர் வந்து வந்து அது நல்ல கடகடன் வேகமாக போகுது. அதனால கொஞ்சம் தூரம் போய் அது நிற்கும். அதுக்கப்புறம் அந்த தேர் வர ஆரம்பிச்சோன்னே இதுவும் மூவ் ஆகுங்க. இப்போ ஒரு இடத்துல டேர்ன் ஆகிற இடத்துல வந்து இந்த தேர் நிற்கிது. இதில் குழந்தைங்க தான் ரொம்ப ஆர்வமாக இந்த தேருக்கு வந்து பு பிடிச்சிட்டு இருப்பாங்க பாருங்களேன். அவங்களுக்கு இது ரொம்ப விருப்பமாக இருக்கும். இது எப்படி அழகாக இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இழுக்கும்போது ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் கடகடன்னு ஒடியாரும். அதுக்குனால அந்த கட்டை போட்டு தடுத்து தடுத்து வேகமாக இதாகக்கூடாது அப்படிங்கிறக்காக தடுத்து தடுத்து நிறுத்தி அதோட வேகத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே விட்றாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தது இந்த தேர் பார்க்குறக்கு. குழந்தைங்களும் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த தேர் வந்து நல்லா போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம தேரை தாண்டி அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி அங்கே போய் நிற்போம்னு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அதனால் இந்த தேரோட்டம் இவ்வளோ ரொம்ப சூப்பராக எல்லாத்துக்கும் பிடிச்ச வண்ணம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. அதனால் இந்த தேரோட்டத்தை பற்றி நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன வயசில் எங்கள் ஆத்தா ஐயனோட வந்து இந்த மாதிரி தேர் பார்த்துக்கிட்டு நாங்கள் இருட்டாகி நாடகமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க காலையில் தாங்க போடுவோம். நாடகமெல்லாம் போகிறதுக்கு பத்து மணி பத்தரைக்கு மேலே ஆயிடுங்க. அதனால் அந்த ஞாபகம் இன்னும் என்னை விட்டு போகலைங்க. அதனால் எப்போவும் தேர்னாலும் நாங்கள் முன்னாடி போயிடுவாங்க. இந்த மாதிரி தேர் வர்றதுக்கு முன்னாடி எல்லோரும் அதாவது ரோட்டில் வந்து தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் கூல் பண்ணுறாங்க. பூக்கடை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வண்டியில் பூ பூவாக இருக்குது. பூவும் வாங்கி வச்சுட்டு எல்லா கடைகளையும் சுற்றி பார்த்துட்டு இதோட தேர் திருவிழா நிறைவு பெற்றுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.